எப்படியாச்சும் இந்த இங்கிலீஷை நான் ஃப்ளூயண்ட்டாக பேசிடணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. ஆக்சுவலாக நம்மளாம் நிறைய பேர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, எடுத்த உடனே சூப்பராக பேசணும், ஃப்ளூயண்ட்டாக பேசிட்டோம், அதுக்கு நம்ம நிறைய கிராமர் கிளாஸ் பார்க்கணுமா, இல்லை spoken english கிளாஸஸ் அட்டன் பண்ணணுமா, எப்படியாவது நான் ஃப்ளூயண்ட்டாக பேசணும் அப்படின்றதுல தான் நம்மளுடைய கோல் கம்ப்ளீட்டாக செட் பண்ணியிருப்போமே தவிர்த்து பேச ட்ரை பண்ண மாட்டோம். நான் நல்லா இதை பற்றி தெரிஞ்சுட்டு அப்புறமா நான் பேசுகிறேன் அப்படின்ற மாதிரியோட மைண்ட் செட்டோட தான் கண்டிப்பாக இருப்போம். ஸோ அந்த மைண்ட் செட்டை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு வேர்ட்ஸை நீங்கள் ஜாயின் பண்ணி பேசுகிறீங்களோ, இல்லை ஒரு சென்டென்ஸை நீங்கள் வந்து தப்பு தப்பாக பேசுகிறீங்களோ, எப்படி பேசினாலும் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்கள் பேச ஸ்டார்ட் பண்ணுங்க. அதாவது நம்ம மிஸ்டேக்கே பண்ணாமல் எடுத்தோடனே அந்த விஷயத்தை கற்றுக்கணும்னா கண்டிப்பாக நம்மளால முடியாது. ஸோ நிறைய பேர் பண்ணுற தப்பு, நான் இங்கிலீஷ் ஃபஸ்ட்டு கற்றுக்கிறேன், ஒரு ப்ராப்பராக கிராமர்லாம் எப்படி இருக்கணும், சென்டென்ஸ் ஃபார்மேஷன் எப்படி இருக்கணும்னு கற்றுட்டு நான் பேச ட்ரை பண்ணுறேன்னா கண்டிப்பாக நம்ம அந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேயே ஸ்டக்காகி நின்றுப்போம், அடுத்து மூவ் ஆனே ஆக முடியாது. ஸோ இனிஷியலாக அதை நீங்கள் ஓரக்கட்டி வச்சுட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா பேச ட்ரை பண்ணுங்க. நிறைய மிஸ்டேக்ஸ் வரும், கண்டிப்பாக வரும். ஏன்னா நம்ம தமிழ்லேயே குழந்தையா இருக்க குழந்தையா இருக்கப்போ பேசுகிறப்போலாம் கண்டிப்பாக நம்ம தமிழில் நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணியிருப்போம். அடுத்தடுத்து அடுத்து பேசுகிறவங்களை கேட்டு அண்ட் நம்ம சுற்றி இருக்கிறவங்க கரெக்ட் பண்ணி அப்படி அப்படியே தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து நம்மளுடைய லாங்குவேஜை இந்த லெவலுக்கு வந்து தமிழில் எல்லாரும் மாதிரி நம்ம பேசுகிற அளவுக்கு வளர்ந்துருப்போம். கரெக்டாக இதே தான் same applies to any language. எந்த லாங்குவேஜ்னாலும் நம்ம பண்ணுற தப்பு என்ன தெரியுமா? அதாவது இங்கிலீஷில் வந்து ஒருத்தவங்க தப்பு பண்ணிட்டாங்களோ இல்லை நார்மலாகவே பேசியிருப்பாங்க, ஒரு குட்டி ப்ரொனன்சியேஷன் வேரியேஷன் இருக்கும், அதை வந்து இந்த இதுக்கு இப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணக்கூடாது, இப்படி தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணோம். ஸோ இங்கிலீஷ் வந்து ஒரு பெரிய லெவல்லையும் இதே இது நம்ம தமிழில் வந்து மிஸ்டேக் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப க்யூட்டாக பேசுகிறாங்களே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ ஆக்சுவலாக இதை நம்ம மாற்றி தான் பண்ணணும். என்னன்னா இங்கிலீஷில் தப்பு பண்ணுறது பிரச்சனையே கிடையாது. As days pass and down the line நம்ம கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். Because rather than language it's a skill nowadays. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்கில்லாக கன்சிடர் பண்ணப்படுது இங்கிலீஷ்ன்றது. அண்ட் நம்மளுடைய செகண்ட் லாங்குவேஜாக தான் இருக்குது. It's not a mother tongue, நம்மளுடைய மதர் டங் கிடையாது. அப்போது இதில் வந்து நம்ம மிஸ்டேக் பண்ணுறது இது வந்து தவறே கிடையாது. நம்ம மிஸ்டேக் பண்ணி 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 கற்றுக்கலாம். ஆனால் நம்மளுடைய தமிழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாங்கன்னா ஐயோ செம்ம க்யூட்டாக பேசுகிறாங்க, இதுதான் தப்பு. நம்மளோட மதர் டங்கில் தான் நம்ம வந்து இவ்வளோ நாள் ப பேசியிருக்கோம், அந்த நம்மளுடைய தாய்மொழியை வந்து நம்ம கொலை பண்ணுற மாதிரி பேசுகிறோம் சம்டைம்ஸ். பட் அது தப்பு. பட் யாரும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சுற்றி இருக்கிற அந்த வெஸ்டர்ன் கல்ச்சர் இன்ஃப்ளூயன்ஸா இல்லை வந்து இந்த இங்கிலீஷ் மேலே இருக்கிற ஒரு அட்ராக்ஷனா, ஸோ என்ன அப்படின்றதே தெரில. பட் இங்கிலீஷில் பார்த்தீங்க மித்த லாங்குவேஜ் லோக்கல் லாங்குவேஜஸ்லையோ நம்மளோட ஓன் லாங்குவேஜஸ்லையோ தப்பு பண்ணோம் அப்படின்னா அதை பெருசாக பார்க்காத சொசைட்டி வந்து இதே இது இங்கிலீஷில் தப்பு தப்பு பண்ணால் அதை வந்து பெருசாக பார்க்குற மாதிரி நம்மளே ஃப்ரேம் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம அந்த லாங்குவேஜை பேசுகிறோம் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு அதை இக்னோர் பண்ணுங்கள், அந்த ஃபேக்டையே இக்னோர் பண்ணுங்கள். ஜஸ்ட் நீங்கள் இப்போ ஒரு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் கற்றுக்கிட்டா என்ன பண்ணுவோம், எடுத்தோடனே நீங்கள் எரரே இல்லாமல் எல்லாத்தையும் முடிச்சிருவீங்களா? இல்லை, ஃபஸ்ட்டே உங்களுக்கு எரர் வரும். அதே தான் உங்களோட நார்மல் இங்கிலீஷ் பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒன்று நம்ம தப்பு பண்ணுறோம் அப்படின்னா it's not our fault, because நம்ம அப்போ தான் அதை லேர்ன் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து அந்த மிஸ்டேக் வராமல் பார்த்துக்கலாம், அடுத்து நம்ம பேசலாம். அப்போது ஃபஸ்ட்டு இனிஷியலாக நீங்கள் உங்களுக்கு ஒரு இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் என்வாயர்மெண்ட் இல்லை அப்படின்னா டெய்லி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அன்றைக்கி என்னென்னலாம் உங்களோட லைஃப்பில் நடந்துச்சோ அதை நைட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இல்லை பதினஞ்சு நிமிஷம் உங்களுக்கு அது போகலை அப்படின்னா கூட at least of ten minutes நீங்கள் உங்களை நீங்களே என்கேஜ் பண்ணுங்கள். ஒரு மொபைல் ரெக்கார்டர் ஆன் பண்ணி நீங்கள் பாட்டுக்கு பேசுங்க. அதில் நிறைய கண்டிப்பாக தப்பு இருக்கும், பிரச்சனை இல்லை. அடுத்த டேஸ் பாஸ் ஆன் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்க அப்படின்னா அதை நீங்களே ரெக்டிஃபை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து நான் கரெக்டாக பேசுகிறேன்னா தப்பாக பேசுகிறேன்னா அப்படின்ற மாதிரி தெரியலை அப்படின்னா நிறைய இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. யார் கூடயாவது பேசிக்கலாம். அன்னோன் மெம்பர்ஸ் லைக் ஸ்ட்ரேஞ்சர்ஸ் இருப்பாங்க, அந்த ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கூட நீங்கள் கான்வர்சேஷன் வச்சுக்கலாம். ஸோ அப்படி இருக்கிறப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதாவது இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் என்வாயர்மெண்ட் இல்லாதவங்களுக்கு சொல்கிறேன், அப்படி இருக்கிறப்போ நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய கம்யூனிகேஷனை இம்ப்ரூவ் பண்ணலாம். ஸோ நிறைய இம்ப்ரூவ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான நிறைய வேஸ் இருக்குது. பட் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா you should make mistakes and learn. Because நான் மிஸ்டேக்ஸே பண்ணாமல் நான் டைரெக்டாக வந்து சூப்பராக பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக அது பாசிபிலிட்டி கிடையாது. So just normalise making mistakes in English. அது ரொம்ப நார்மலான விஷயமாக்குங்க. அண்ட் மிஸ்டேக்ஸ் நம்ம பண்ண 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 தான் அந்த லாங்குவேஜை நீங்கள் கற்றுக்க முடியும். இருந்து நீங்கள் ஒரு கோல் செட் பண்ணி அடுத்த ஒரு தேர்ட்டி டேஸ்க்கு டெய்லி நைட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் நானே வந்து இங்கிலீஷ் ப்ராக்டிஸ் பண்ணுவேன்னு ஒரு முடிவு எடுங்க. அதில் எவ்வளோ தப்பு இருந்தாலும் பரவாயில்ல, as days pass on down the line பார்த்தீங்க அப்படின்னா அதை ரெக்டிஃபை பண்ண ட்ரை பண்ணுங்க. அதுக்கான grammar videos and thirty days English speaking challenge எப்படி எப்படிலாம் சென்டென்ஸ் ஃபார்மேஷன் இருக்கணுன்றதுலேருந்து ப்ளஸ் என்னென்ன மாதிரிலாம் டெய்லி சென்டென்சஸ்லாம் வந்து உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்றது தான் நான் டெய்லி கிளாஸஸில் போயிட்டுருக்கேன். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இங்கிலீஷ் வித் ரீனாவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிஸ்டேக்ஸ் மேக் பண்ணுறதை நீங்கள் ப்ரையாரிட்டி கொடுக்காம ஜஸ்ட் ஸ்பீக்கிங்கிற விஷயத்துக்கு நீங்கள் ப்ரையாரிட்டி கொடுத்து பேச ஆரம்பிங்க. கண்டிப்பாக within one or two months you can see a vast difference. So tata, bye, see you guys.